கோடி பிரம்மசக்தி நன்மணி மாயோன் தங்கை நாராயணி உலகம் காத்தா வெங்கட மையாதானோ வேதமோ தானாய் நின்று தன்னுடைய புகழை நாவால் சாற்றுவி தரணி மீது இடி இடித்தது போல் முழக்கமும் இருகையில் கடையங்கத்தையும் தடி எடுத்து வருகின்ற வேளையில் சத்துராதி தடம் புரண்டோடவோ வடிவு கொண்டு பல நிறமாகவும் ஆகிய நோய் பிரித்திருக்கவும் அல்லவா துடி துடித்து வரும் தெய்வராசனே தெய்வமே சிவ சுடலை மாட சுவாமி.
அப்படி வல்லவா ஏ ஆ
குருவரே நீ வெற்றி வேலா வெற்றி வேலாய வேலையாவா
நல்ல வெற்றி வேலா
கொண்டல் வண்ணனி மால் மருகா மால் மருகா கந்தையாவா
குருபரனே வெற்றி வெற்றி வேலா நல்ல வெற்றி
வெற்றி வேலாய வேலையாவா
கொண்டல் வண்ணனே மால் மருகா
ஆணை கிளையோனே அறுமுகனே அறுமுகனே கந்தையாவா
நல்லாரு மோகனே முருகை
பாடுவதற்கு துணை வருவாய் துணை வருவாய் வேலையாயே. கலைகளெல்லாம் தருபவளே தருபவளே கலை மகளே
அம்மா தருபவளே சரஸ்வதி
பாடுகதைக்கு துணை வருவாய் துணை வருவாய் சரஸ்வதி
நல்ல கலைகள் எல்லாம் தருபவளே தருபவளே கலைமகளே
தருபவளே சரஸ்வதியே.
பாடும் கதைக்கு துணை தருவா துணை தருவா
ஏ கந்தன் வேல் முருகன்
செந்தில் வேல் முருகா
கரத்தினை துணை வருவாய்
நீ துணை தருவா
செந்தி தோரி பாடு கதைக்கு நீ துணை வருவாய்.
ஆதிமுகத்தோனே துணை தருவார்.
பிரம்ம சக்தி கதை பாடு ஆதி பகவானே துணை வருவாய்.
கதைகள் பாட துணை தருவார்.
நான் சுடலை ஈசன் கதை பாடு
கதைகள் பாட
பகவானே துணை வருவாய்.
துணை தருவார்.
நான் மாசாணம் கதை பாடு ஏ மாயவனே துணை வருவாய்.
அப்பன் கதைகள் பாட துணை தருவார்.
நான் முண்ட சுவாமி கதை பாடு ஏ முக்கண்ணா துணை வருவாயே.
சாமி கதைகள் பாட துணை தருவார்.
நான் சுடலை மாடல் கதைகள் பாடு, சுடலை மாடல் கதை பாடு
சுடலை மாடல் கதைகள் பாட
ஆதி சிவனே துணை வருவாய், துணை வருவாய். ஓ புடி ஆதி ஒண்ணு கையிலே
கையிலே
ஆதி சிவன் துணை எனக்கு நல்ல பொண்ணு வெள்ளி கைலாசத்தில் பொன்னரணா துணை எனக்கு ஆதி கொள்ள கைலாச மாமலையிலே ஆண்டவனாகிய ஈசன்.
துணை எனக்கு வெள்ளி கைலாசத்தில் துணை எனக்கு. அம்மை உமையவள் ஆதிபரா சக்தி அம்பகியானவள்.
அப்படி இங்கே வீட்டிருக்கக்கூடிய சமயத்திலே
அந்த கைலாச மாமலை ஆரவாரத்தோடு காட்சியளிக்கின்ற நல்லதோ நேரத்தில்.
உலகத்திலே பகவான் படைத்த உயிர்களுக்கு படிகளக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனாகி சிவபெருமான் படிகளந்து வருகிறார்.
ஆமையா, ஆமா, ஈசன் எப்படி படி இழக்கிறான்?
அழகாக நாடு நல்ல திரை எடுத்தார், நாடு எல்லாம் படி அளந்தார். உலகு நல்ல திரை எடுத்தார், உலகமெல்லாம் படி அளந்தார். ஆளாக்கி திரை எடுத்து
நல்ல தினைய அடுத்து
அகிலம் எல்லாம்
ஈசன் ஆளாக்கு
திரை எடுத்து
நல்ல தினைய உலகம் எல்லாம் படி.
இப்படி ஆண்டவன் படிகளந்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு நாள் தினத்திலே அம்மை உமையவள் ஆண்டவனாகி சிவனுடைய முகம் பார்த்து கேட்கிறார்.
பரமன் படி இழந்து விட்டு வரும்போது சக்தியான பார்வதியானவள் ஈசனை பார்த்து என்னமா சொல்கிறார்?
சுவாமி சுவாமி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, வச்சுட்டாலும் ஒரு விஷயத்தை பத்தி கேட்கணும்னு ஆசை.
பார்வதி, பார்வதி, என் மேலையா கடவுள் நீ யாரு?
அது யாரு?
நீ யாரும் இல்லை, என் பொஞ்சாதி
ஐயா சீக்கிரம் சொல்லுங்க, அதை அடிக்கடி சொல்லுங்க, எனக்கு வேற மறந்து மறந்து போகுது.
பரமன் மனைவி பார்வதி.
ஓஹோ,
என் தேகத்தில் சரிபாதி உமக்கு என்று நான் உடுகிறேன்.
நான் தானே உங்க பெண்டாட்டி, அதேதான்.
பொண்டாட்டி சரிபாதி தேகத்திலே கொடுத்திருக்கிறேன். ஆனால் என்னிடத்தில் இதை கேட்க வேண்டும் முழு உரிமை உனக்குதான்.
ஆனால் சுவாமி, நீங்க தினமும் காலையில கிளம்புறீங்க, நல்லா குளிச்சு முடிச்சு நெத்தி நிறைய பட்டை, காலிலே மரக்கட்டை, உங்கள் கழுத்திலே உதிராட்ச மாலை, உங்கள் தலையில ஒரு மொட்டை, மொத்தத்தில் நீங்கள் ஒரு கொழுக்கட்டை.
ஆமா. ஆ பட்டை கட்டை மாலை, சரி
இப்படி காலையிலே போனீங்கன்னா சாயங்காலம் வருவீங்க.
ஆமா பார்வதி.
எங்கே சென்று விட்டு வருகிறீர் ஆண்டவா என்று கேட்டார்.
பெண்ணே பார்வதி, என்னையா
இந்த வாரடியம்மா படைத்து விட்டு உயிர்களுக்கு, படைத்து விட்டு
உயிர்களுக்கு
ஈசன் படைத்து விட்ட.
ஆஹா
உயிர்களுக்கு
படிகளந்து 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 வாரே அம்மா வாரே அம்மா.
ஆஹா, ஒரு
வாரேனம்மா
படைத்து விட்ட உயிர்களை படைத்து விட்ட
ஆஹா,
உயிர்களுக்கு உயிர்களுக்கு
ஈசன் படைத்து விட்ட படியளந்து நான் வாரேனம் வாரேன் அம்மா
அம்மா வாரேனம்மா
ஆக்கிவிட்ட உயிர்களுக்கு ஆக்கிவிட்ட
உயிர்களுக்கு
ஆக்கி விட்ட உயிர்களுக்கு.
அமுதளந்தி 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 வாரே அம்மா வாரே அம்மா.
வாரேனம்மா.
சுவாமி, இப்படி காலையிலே போனா சாயங்காலம் தானே வரும், எங்க போயிட்டு வாரியே?
பெண்ணே பார்வதி, பெண்ணே பார்வதி, இந்த பரமனால் படைக்கப்பட்ட ஜீவ ஜந்துக்களுக்கு பகவான் படியிழக்க சென்று விட்டு வருகிறார்.
ஆண்டவா படியிழக்க முறை சொல்றீங்க, அப்ப இன்று தாங்களோடு நானும் வருகின்றேன்.
ஆமா பார்வதி. பார்வதி, படியளப்பு என்று சொல்வது பரம ரகசியம்.
ஆண்டவா,
ஆமா
ஆமா, ஆகையால்
அதை பார்வதி தாங்கள் அறியக்கூடாது. உன்னை அழைத்து செல்ல இயலாது கண்ணே.
அப்ப என்னை கூட்டிட்டு போக மாட்டீங்க.
முடியாது.
ஆண்டவன் படியிழக்க சென்ற போது பராசக்தி நினைக்கிறார், படியிழக்க போறேன் படியிழக்க போறேன் திறமும் போறாரு.
ஆமையா என்ன நினைக்கிறா? காலையிலேயே புறப்பட்டு போறாரு.
உண்மையிலேயே ஆண்டவன் படியைத்தான் அழைக்கிறானா?
நம்ம குடியத்தான் கெடுக்கிறாரா?
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்ப்போம்.
சோதனை பண்ண
பரமனுடைய படியளப்பை பரிசோதிக்க வேண்டும் என்று பத்தினியால் எண்ணம் கொண்டார்.
சரி,
தேவலோகத்து ஆசாரியான விஸ்வகர்மனை அழைத்து, விஸ்வகர்மா தன்னை அழைத்து, நாயகியால் பார்வதியால் காற்றோர கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி சிற்றரும்பை தான் பிடித்து சிமிழுக்குள்ளே தான் அடைத்தாள்.
என்ன சொல்லுகிறார்? அப்படி ஓடம்மா, சரிதான், சொல்லு சொல்லு. ஆஹா, சரிதான், ஆமம்மா, சரி சரி.
உடுத்திருந்த பரவட்டத்தில் மொத்தியிலே ஒளிந்து கொண்டாள். மௌனமாக இருந்தாள், மௌனமாக இருந்தாள் மாயன் தங்கை பார்வதியாள்.
தானே தானே
மௌனமாக இருந்தா, மௌனமாக இருந்தா மாயனகை பார்வதியா
இருந்தாளே இருந்தாளே
மகனே விஸ்வகர்மா, எனக்கு உடனடியாக ஒரு கட்டை சமனாக உருவாக்கி தர வேண்டும்.
அம்மா, இதோ தருகிறேன் தாயி என்று சொல்லி கட்டையிலும் நாட்டமான கட்டை.
நல்ல ஒரு நாட்டு கட்டை.
ஏய், அது உன் மாமியார்.
எங்க மாமியாரா? எங்க மாமியார் செம கட்டையா?
ஏய், கட்டையிலும் நாட்டமான கட்டை, நல்லது ஒரு காஞ்சுரம் கட்டை.
காந்தோரம் கம்ப வெட்டி
காஞ்சுரம் கட்டையான கட்டி கட்டு முட்டான சுமுகடானது உண்டு பண்ணி திருக்காணி உண்டு விட்டு முகமே உள்ள பார்வதியுடைய கையிலே கொடுத்து சொல்லுகிறார்.
அப்படி
வேற சிமெண்ட் கொண்டு கூட எதையாவது ஒண்ணு அடைக்கணுமே.
ஆமா,
அப்படி அந்த கைலாச மாதிரி ஏறிட்டு பார்க்கும்போது அங்கிருந்து நிறைய சிற்றரும்புகள் சார சாரையாக வந்து கொண்டிருக்கின்றது.
வரிசை வரிசையாக வந்து வந்து கொண்டிருக்கிறது.
அதுல இருந்து ரெண்டு சிற்றரும்பு பிடிச்சா, ஒரு ஆண் சிற்றரும்பு, ஒரு பெண் சிற்றரும்பு.
ஏம்மா, சித்தரும் என்று சொல்வது சின்ன வகையான ஜீவன்.
என்னன்னே ஓர் அறிவு படைத்த உயிரினம் என்று சொல்வார்கள்.
அதுல எப்படி வித்தியாசம் பார்க்கிறான் பெண்?
பிடித்தடைத்த பராசக்திக்கு அந்த சந்தேகம் வரல, உனக்கு ஏன் வருது?
சந்தேகம் வரதில்லை.
அப்ப எப்படி கண்டுபிடிப்பா?
ஆண் சித்திரம் என்று சொன்னால் அதனுடைய தலைப்பகுதி பெருசா இருக்கும்.
ஓ
பெண் சித்திரம் என்று சொன்னா பின்னால வயர் பகுதி அங்க பெருசா இருக்கும்.
சரி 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 சரி.
இதுல இருந்து பார்க்கும்போது உனக்கு என்ன தெரியும்
ஆம்பளை சித்திரமுக்கு தலை பெருசு தெரியுது.
அப்படின்னு பிள்ளை.
ஓஹோ,
ஆண்களுக்கு இயற்கையா போலது.
எந்த ஆம்பளைகளுக்கு இப்ப வடசேரி பஸ் ஸ்டாண்டு ரோட்ல போய் பார்த்தேன்னா தெரியும், அவ்வளவு ஆம்பளை கடவுளே மூளை ஓவராகி எங்க படுத்திருக்கோம் தெரியாம கிளம்பியா.
என்ன அதெல்லாம் சிந்தனை சிற்பிகள் ஓவரா சிந்திச்சு.
நல்லா சிந்திச்சாங்க. சரி சரி சரி.
பெண்களுக்கு இயற்கையா வயிறு பெருசா
எப்பமாவது ஒரு தானே பொம்பளைக்கு வயிறு பெருசா இருக்கும். எப்பவும் பெண்களுக்கு வயிறு பெருசாகிட்டே இருக்கும்.
அந்த பெருசு இல்லம்மா.
பிறகு
அதாவது பெண்ணுடைய எண்ணம் அத்தனை சாப்பாடு.
ஆமா, ஆம்பளைங்கெல்லாம் சோறே திங்க மாட்டாங்க. நாளைக்கு மத்தியானம் இந்த கோயில அன்னதானம் வைக்கும்போது தெரியும் ஆம்பளை திங்கிறாங்களா பொம்பளை சாப்பிட்றாங்களா.
எப்படி சாப்பாடுனா திங்கிறது மட்டும் தானே.
பிறகு நாளை கழிச்சு சனிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு எப்ப கூட முடிச்சிருப்பா.
ஏம்மா, நாளை கழிச்சு கொடை முடியுது. 48 நாள் விரதம் ஒரு மண்டலம்.
நெல்லு 48 நாள் வரதும் யார் இருந்தாங்க?
நான் கோயில்காரங்க
48 நாள். ஆமா, நான் விரதம்னே, நான் விரதம்.
வில்லுபாட்டுக்காரங்க ஒடுங்க
அவன் விரதம், அவன் காப்பு கட்டி தான் விரதம் இருக்கான்.
ஒரு மண்டல விரதம்.
எப்பாடா, சனிக்கிழமை சாயங்காலம் முடியும்.
காலையில் கூட முடியுதா? கூட முடிஞ்சவனை கறி எடுத்து கறியை வச்சு
கறி எடுத்து கறியை வைக்கணும், கறி எடுத்து கறியை வைக்க நீ.
எந்த வீட்டுல கறி எடுக்கிறதுனால கறி கறியா வரும்
அது உண்மைதானே. சரி, நிறைய வீட்டில் பாரு, ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த பொம்பளைகள்லாம் ஏழரை பிடிக்கும்.
வரும்ல.
ஒன்றுல அந்த இறைச்சி கறியில உப்பை போடுவான், இல்லை உப்பு போடவே மாட்டான்.
இல்லைன்னா அப்படி
ஒன்றுல தீயை போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துவான், இல்லை தீயே போட மாட்டான்.
இல்லைன்னா அவ்வளவுதான்.
இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று செய்வான்.
அப்படித்தானே?
ஆமா,
அப்படி கறி எடுத்து கறியை அப்படி வைக்கலாமா இப்படி வைக்கலாமா அதை செய்யலாமா இதை செய்யலாமா சாப்பாடு வைக்கிறது என்ன?
அங்க ஒரு நோட்டம் இருக்கு.
அதான் வயிறு பெருசு.
அப்படியா?
அம்மா, இதை என்னதாய்
நினைத்தாள் பார்வதி சிமிழ் கூட்டுக்குள்ளே அடைத்து வைத்து உடுத்திருந்த வருவட்டத்து முன்னிலை முடிந்தாள்.
அப்படி எக்குக்குள்ளே செருகு கொண்டு மௌனமாக அமர்ந்திருக்கிறாள் ஆதிசக்தி பார்வதி ஆனவள்.
வரட்டு நக்கி பாட்டி எப்படி அளக்கிறார் பாட்டி.
எப்படி நடந்தார் பாருங்கள். அப்படி
ஆண்டவன் உலகமெல்லாம் அப்படி இழந்து வரும் பொழுது பகவானை கண்ட பார்வதிதேவி பாதங்களை கழுவி பாத பூஜை செய்வது வழக்கம்.
பரமன் வழியாந்து விட்டு வரும்போது ஆனால் அன்றை நாள் இருக்கிறோம்.
எப்படி இருந்தாள்?
எப்படி இருக்கிறாய்?
நீட்டியே கால் மடக்கவில்லை, நிமர்த்தி கூட.
பார்த்ததில்லை,
நீட்டிருக்கால் அம்மா நீ வந்து கூட
மடக்கவில்லை, பார்த்ததில்லை.
கூட்டிலே கால் மடக்கவில்லை போவாரே,
அவள்
கூட்டிலே கால் போவாரே. கணவன் என்று பார்க்கலையே கண்ணல் தங்கை பார்வதியாள்.
ஆஹா, அவள் கணவன் என்று அந்த கண்ணன் தங்கை
குலைந்த தலையை முடியாமல் குங்குமமோ சூடாமல், குலைந்த தலையை குங்குமமோ சூடாமல். அழகாகவே அதாவது இந்த சிமிழ் கூட்டுக்குள்ள சித்திரம்ப பிடிச்சு அடைச்சு காலை நீட்டி போட்டு உருன்னு உப்பு கேட்டுட்டு இருக்கிறான்.
அப்படி ஆமையா மௌனமாக வந்திருக்கிறான் மங்கை சிவகாமி பார்வதி.
ஆண்டவன் இருக்கிறான்.
பெண்ணே பார்வதி, தினம் தினம் பகவான் படிகளந்து விட்டு வரும்போது இந்த பகவானுக்கு பாதமணி விடுச்சி கொண்டு விட வழக்கம்.
என்ன வேளையில்? ஆமாம் சுவாமி.
ஆனால் இன்றைய நாள் தினத்திலே நீட்டியக்கால் வடக்கவில் நிமிர்ந்து கூட பார்க்கவே மௌனமாக அமர்ந்திருக்கிறாய் பார்வதி.
தினத்திலே ஏ பார்வதி பரமேஸ்வரா, தாங்கள் இன்றைய நாள் தினத்திலே எல்லா ஜீவராசிகளுக்கும் படி வந்தீர்களா?
என்ன நடந்தது? என்ன பார்வதி?
என்ன
இதனை கிழிச்சலாக இருக்கிறது பார்வதி, இதனை கிழிச்சலாக இருக்கிறது.
ஏன் சுவாமி?
பரமனால் படைக்கப்பட்ட எறும்புகளை யானை 84 கோடி ஜீவர்களுக்கும் பகவான் படிகளந்து விட்டுத்தான் வருகிறேன்.
படி அளந்தே நீங்க சொல்றீங்க.
ஆமா
என்னிடத்திலே இரண்டு ஜீவன்கள் வெகு நேர சிவ சிவ பட்டினியாக இருக்கிறது என்று சொல்ல, அந்த பட்டினியா இருக்குமானால் பரமசிவன் நானும் அல்ல, இருக்கும் அந்த உயிரை தான் என்னிடத்தில் காட்டு என்றார் என்று சொல்ல என்று சொல்ல என்று சொல்ல பரமசிவன் அம்மா எது சிவாய் பார்வதியா?
பெண்ணே பார்வதி, என்று சொல்ல பரமசிவன், ஏது சொல்வாய் பார்வதியா?
பார்வதி, அந்த உயிராண்டு பட்டினியாக இருப்பது உண்மையானால் பரமசிவன் என்ற பட்டம் எனக்கு தேவையில்லை.
சுவாமி, ஆனால்
என்றோடு ஆண்டவன் படிகளப்பை நிறுத்தி விடுகிறேன்.
சுவாமி, அந்த ஜீவனாண்டு பட்டணியாக இல்லை என்று சொன்னார்.
என்ன? ஆனால்
பராசக்தி என்று சொல்லக்கூடிய பட்டம் எமக்கு தேவையில்லை.
இல்லை.
தாங்களுடைய இடதுபுறத்தில் நான் அமரப்போதும் இல்லை.
அப்படியானால் அந்த உயிரை என்னிடத்தில் எங்கே காட்டு பார்க்கலாம்.
ஆண்டவா, இங்கு வைத்து திறந்து காட்டுவேன்.
என்ன? ஆனால்
கணவன் மனைவி பிரச்சனை நான்கு சுவர்களுக்குள் அடையவிட்டவன் கூட்டங்கள் சபை யா தேவ சங்கத்தார்கள் ஒன்று
ஆகையால் எடுமாக்குமாறே தங்கம் செய்யாததை எங்கள் சங்கம் செய்யும் என்று சொன்னார்.
நல்லா செய்யும்.
வச்சு செய்யும் உனக்கு.
போகாத போகாத மதுரைக்கு நேர வருகிறாள்.
அப்படி அம்மா சரி,
அதாவது தெய்வலோகத்தில் வந்து சிங்கன் வாழைகளை தடவாழைகளை அறுத்து வரித்து.
இப்ப பரவாயில்ல, சின்ன இலையா தான் விரிச்சிருக்கிறேன்.
சிங்க வாழைகளை சைஸ் எப்படி இருக்கும்?
ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே தட்டுதான்.
ஏ என்ன பெத்தா ஐயா, அவ்வளவு தோரணை கட்டுறதுக்கு தான் ஆகும்.
ஆனா ஒரு இலையும் முழுசா எடுக்க முடியும். அப்படிதான்
அந்த சிங்கன் தலைவாழை இலைகளை சிமிழ் கூட்டை திறந்து சித்தரமை உறவிட்டாள்.
வாழை இலையால் விரித்து. சரிதான்.
வாயிலே திரையரசி கவிக்கொண்டு சிற்றரம்பு எப்படி வருகிறது?
எப்படி அம்மா
சுத்தி சுத்தி வந்திடுமா வந்திடுமா,
எறும்பு வந்திடுமா,
சூழ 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 ஓடிடுமா ஓடிடுமா.
சுத்தி சுற்றி வந்திடுமா, எறும்பு வந்திடும், அது சுழ சுழ
ஓடிடுமா
சுழ ஓடிடும்.
இடுமா.
அரைத்தாளி பார்வதியா அரணுடைய
படியளப்பை
தலை குனிந்து நாணமுற்றா நாணமுற்றா.
நாணமுட்டா.
சிவசக்தி உமை பார்வதியா பார்வதியாள். அப்படியே சிமிழ் கூட்டத்திலிருந்து சித்தரம்ப ஊற விட்ட மாதிரி வாயிலே இரண்டு திரையரசிகள் அப்படியே எறும்பு கவிட்டு வரத பார்த்தா பார்வதிக்கு பக்குன்னு ஆயிடுச்சு.
சரி அம்மா, ஏன்
ஐயோ சும்மாவே இந்த மனசை ஆடுவாரு, இதோ சொரிச்சு வர விட்டுட்டனே வர.
அதான் இனி சும்மா இருப்பார
பார்த்தார் பகவான், எம்மா பார்வதி, என்னுடைய படியளப்பை பரிசோதித்த காரணத்தாலே நீ பூலோகத்திலே மூன்று பிறவிகள் பிறந்தி தருவாய்.
சுவாமி? காரணத்தினால் சுவாமி மூன்று பிறவிகளாவது பிறக்க வேண்டும் என்று சொன்னீர்களே, இந்த அடியார் எங்கெல்லாம் பிறக்க வேண்டும் சுவாமி?
என்ன? ஆமா எம்மா பார்வதி, பிரம்மசக்தி எம்மையாக ஆதிசக்தி பிறக்க வேணும், பேச்சையாக பிறக்க வேணும், பிணங்களை தின்ன வேணும், தட்சனுக்கு மகளாக
என்னையா
மகளாக மகளாக
தட்சனுக்கு என் தாயே நீ பிறக்க வேணும், பார்வதி தாயே நீ பிறக்க வேணும்.
பிறக்க வேண்டும் பிறக்க வேண்டும்.
தக்கனுக்கு மகளாக மகளா, தட்சனுக்கு
மகளாக மகளாக
அம்மா பார்வதி பிறக்க வேண்டும்,
பிறக்க வேண்டும்,
ஆதிசக்தி பிறக்க வேண்டும்.
பிறக்க வேண்டும்.
அம்மா ஏ பார்வதி, நீ பிரம்ம பீடத்திலே பிரம்ம சக்தியாக ஒரு பிறவி பிறப்பாய்.
சுவாமி, இரண்டாவது பிறவி,
பேச்சு அம்மையாக பிறந்த மையான காட்டிலே சென்று மாண்டப்படங்களை நீ தும்பாய்.
மூன்றாவது பிறவி.
தாருகா வனத்தை தலைநகராக கொண்டு வாழ்ந்து வருகிறானே தட்சன்.
சரி
இன்று முதல் தட்சனுக்கு மகளாகவே பிறக்க வேண்டும்.
சுவாமி, பிரம்ம பீடத்தில் பிரம்ம சக்தியாக ஒரு பிறவி பிறந்து விட, சுடுகாட்டிலே சென்று சுடுகாட்டு பேச்சியாக பிறந்து சுட்ட புடங்களை வாரி வாரி சென்று விடலாம்.
என்ன பிறந்து விடலாம். பிறந்து ஆளே இல்லாத நேரத்தில் அஞ்சாறு பணத்தையாவது திக்கலாம் ஐயா.
ஆனால் தக்கனுக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று சொன்னீர்களே, அந்த தட்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் தானே.
ஆனால் சொன்னீர்களே. ஆமா,
ஒரு மாநில கருவறையில் நான் பிறப்பேனே, ஆனால் மாற்றான் ஒரு மானிடம் தானே என்னை மானகுணம் என்று சொல்லும் சுவாமி.
ஆனால் பார்வதி என்ன ஒரு கேணத்தனமான கேள்வி கேட்டுட்ட நீ.
ஏன் சுவாமி?
இந்த உலகத்துல என்ன தவிர ஒன்ன 7 ஜென்மங்கள் 7.5 ஜென்மம் எடுத்தாலும் சரி ஒரு பையன் கட்ட மாட்டான்.
உன்னை தவிர யாரு
அதாவது என்ன தவிர வேற யாரும் கல்யாணம் பண்ண முடியாது
பார்வதி? பிறப்பென்று சுவாமி, பிறப்பென்று சொல்வது பழியும் பாவம் நிறைந்தது என்று சொல்வார்கள்.
சொல்வார்கள்.
அந்த பழியும் பாவம் என்னை அணுகாத அளவுக்கு பிறவி செய்து அனுப்புங்கள் சுவாமி.
அதுக்கு அப்படி என்று சொல்லி ஆதிபராசக்தி சிறு குழந்தையாக்கி தக்கராஜ வளர்க்கும் வேள்வி பக்கத்துல ஒரு அழகான தாமரை தடாகம்.
ஆமையா. அப்படி சரி.
அந்த தாமரை தடாகத்திலே தங்க குழந்தையாகவே தவழ்ந்தாள்.
அப்படி
குழந்தை பிறந்தவன் அப்படியே குவா குவா அழுதுகிட்டு இருக்கு. குழந்தை பிறந்தா அழுவும் இல்லையா?
பேச்சு அப்படி மூச்சு இல்லாம இருக்கும்.
போட்டு போட்டு
பிறந்த உடனே
அவ்வளோ வேறும் பெப்ப பேரும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க எங்க ஐயா புள்ள அழுகுது?
உள்ள பெட்டிக்குள்ள இருந்து அழுது.
பெட்டிக்கு இருந்து புள்ள அழுகுது. குழந்தை கையிலெடுத்தான், வாரி கையிலெடுத்தான், வலது கண்ணும் முத்தமிட்டாள்.
சரிதான். ஏந்தி கையில் எடுத்தார்,
அப்படி
ஆமோய்,
இடதுகள் முத்தமிட்டார்,
இது வேறையா மகள்?
மகிழ்ந்து கையில் எடுத்தார்,
ஆமோய், மணிவாயில் முத்தமிட்டால் மாறாது.
மணிவாயில் முத்தமிடுகிறார். சரி, சின்னம் சிறு குழந்தையுடைய மணிவாயில் அந்த மணி
குழந்தை கையில் எடுத்ததான் உண்டு. தட்சனுடைய முகம் பார்க்கும் போது அந்த அழகு குழந்தை அழகாக சிரித்தது.
குழந்தை சிரிக்குது.
கலகலகலன்னு பிள்ளை சிரிக்குது.
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் சொல்லணும்.
அழுக பிள்ளையும் பெட்டிக்க தான் வச்சிருக்கான், சிரிச்ச பிள்ளையும் பெட்டிக்க தான் வச்சிருக்கான்.
ஆமா, அவன் பேக்குள்ள ஏகப்பட்ட
இனி என்னத்தையெல்லாம் வச்சிருக்கான் தெரிய பியாக்குக. குழந்தை கையெடுத்து தட்சன் ஓடோடி வருகின்றார்.
வேதவழி வேதவழி பார்த்தாயா குழந்தை?
சுவாமி சுவாமி, அடியாத்திராறு கொடுத்தா இது யாரு தந்தாங்க?
ஆறு குழந்தை என்ன பிள்ளையா கொடுக்கு. ஆண்டவன் நமக்கு என்று அருளிய குழந்தை.
எப்ப பாருங்க இந்த பிள்ளை யாராவது தேடி வருவாங்க.
ஒரு மனிதனை நீ இவளை தேட மாட்டான்.
ரோட்டு கரையில எல்லாம் வந்திருக்கா. மேக்கப்பை பத்தி அன்னைக்கு புது பொண்ணு மாதிரிலாம் இருக்கா.
எப்படி அல்ல ஆதி ஹோட்டல் பார்த்து பாருவ.
நெத்தியில பொட்டு தான் வைக்கிறாள். அழகாக வேற அந்த குழந்தை எடுத்தாள்.
அப்படி. ஆமா,
தங்க தொட்டிலில் கிடத்தி அந்த தங்க மகனை எப்படி தாளாட்டினாள்?
அப்படி
எப்படி எப்படிதான் ஆட்டுகிறாள்?
தர தர தார தர தர தாரா
தாரத்தர தாரத்தர
கைலாச மலையிலே இருந்தவளோ கரை கண்டனி தேவியரோ ஈனாத இளவாழை ஈன்றகன்றோ என் மகளே அம்மா அறிறாரோ.
தாரத்தர தாரத்தர
பச்சை மாலில் தக்கையரோ பார்வதியே அம்மா அறிறாரோ. தார தர தர தார தர தர.
அம்மா தாரத்தர தாரத்தர அம்மா தாரத்தர தரதார.
அழகாக அந்த குழந்தை எடுத்து தாளாட்டி இனிமே இந்த குழந்தையுடைய பெயர் தட்சனுக்கு என்று பிறந்த பிள்ளை தாட்சாயினி பேர் வச்சார்.
குழந்தை தாராட்டி அடேங்கப்பா தான்
நேர வந்தா வேதவல்லி, சுவாமி சுவாமி நம்ம பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
வேதவள்ளி வேதவள்ளி தக்கனுக்கு மகளாக பிறந்த காரணத்தினால் இன்று முதல் குழந்தையுடைய பேர் தாட்சாயினி.
நிறைய வச்சிருக்கான் தாட்சாயணி. ஐயோ கடவுளே சுவாமி, குழந்தை பேர் தாட்சாயணி, எனக்கு இந்த பேர் பிடிக்கவே இல்லை.
என் பேர் நல்லா இல்லையா?
என் நல்லாதான் இருக்கு, நான் கூப்பிட முடியேன்.
ஏன் கூப்பிட முடியாது?
இப்போ உங்க பேர் என்னது?
தக்கராஜன் தா தாட்சாயினி அதுவும் தா.
முதல் எழுத்து பிள்ளையுடைய பெயர் முதல் எழுத்து. நான் பிள்ளைய கூப்பிட்டா உங்களை கூப்பிட்ட மாதிரிலாம் இருக்கும்.
அடடட இவ்வளவு பத்தினி
அறிவுகட்ட மேல மணி 11:30 மணி, அவன் 10 மணியா?
அறிவு கட்டவிட பத்தினி அந்த அம்மா
வா ஓ அவங்களானே. வேற குழந்தையை எடுத்து தாளாட்டி வளர்த்து வரும்போது நம்முடைய சபை நாடி வந்த புண்ணியவான் யார் இந்த SANTHAN_CHETTIVIZHAI நன்னகரிலே தெற்கு சுடலை மாட சுவாமியுடைய ஆலயத்திலே திருவிழா கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆகுது. குழந்தை எடுத்து சுமரவை தாராட்ட யார் வந்திருக்கா அம்மா? சரி அம்மா. சரி, வெகு விமர்சையாக நடக்கிறது
இந்த ஆலயத்தினுடைய தலைவர், நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லா வருத்த சந்தாதாரர்களுடைய தலைவர் உயர்திரு எஸ் ராஜலிங்கம் என்று சொல்லக்கூடியவர்கள், எஸ் மகேஸ்வரன் என்று சொல்லக்கூடியவர்கள்.
அம்மா. தலைவர் அம்மா.
இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு யாரு?
சரி, அது ரெண்டு பேரும் அண்ணன்.
அந்த ரெண்டு பேரும் உங்க அண்ணனா?
என்ன அப்படியா?
அப்ப அது எனக்கு அத்தான். ஆமா, எனக்கு அத்தானதுனால உனக்கு அண்ணனானா?
நிறைய கொடுத்துருக்காரா?
நிறைய கொடுத்துருக்காங்களா? எந்த நேரம் போல் இருக்கு.
சரி
நமக்கு 300 ரூபா, 300 லட்சம், 300 கோடியாக அன்பளிப்பளித்தார்கள்.
சரி, வாரி வாரி கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, அன்பளிப்பு அளித்த என் அருமை அத்தாமார்கள் இருவேரும் உவரி சுயம்புலிங்க சுவாமியுடைய திருவருளாலும் என் அப்பன் மாயாண்டி சீவலப்பேரி சிவன் சுடலை மாடியனுடைய திருவருளாலும்
சரி அம்மா, திருவருளால் மணிவிளக்கில் பிறந்த மாயாண்டி சுடலை சுடலுடைய திருவருளாலும்
பல்லாண்டு கால வாழ்க வளர்க வாழ்க வளர்க என்று கலைக்குழு சார்பாக மனமாற வாழ்த்தி கொண்டு பார்த்து குதிக்கணும்னே நடுரோடு.
கலையில குதிக்கிறோம்.
அந்த வேளையில் பாலகி தாட்சாயை வளர்த்து வரும்போது அவளுக்கு எத்தனை வயதாகிறது?
அடி வேளையில் வயது எத்தனமாகிறது?
அவளுக்கு ஒரு வயது இரண்டாகி
இரண்டாகி இரண்டாகி
வயது
உயர் மூன்று நாளாகி
நாலாகி
ஒரு வயது இரண்டாகி, ஒரு வயது
இரண்டாகி இரண்டாகி
அம்மாவுக்கு உயர் மூன்று நாளாகி
நாலாகி
ஐந்தானே திருவயதில் ஆடை கட்டே தான் படித்தாள்.
போடம்மா சொல்லு சொல்லி தாயாரு
ஏழானே திருவயதில்
திருவயதில் திருவயதில்
ஏழாவது.
அம்மா எழுத்து வித்தை தான் படித்தாள்.
தான் படித்தாள்.
அழகாகவே 7 வயதிலே எழுத்து வித்தைகளை படிக்கிறார்கள்.
சரி.
சரிதான்.
12வது திருவயதிலே திருப்பூத்தாள் அம்மை தாட்சாயணி.
எவ்வளவு நாள் தான் தக்க பொறுத்து சுத்தம் பண்ணியிருப்பார்.
அதானே.
ஒரு நாள் பிள்ளைக்கு நேரம் போகல,
ஓஹோ,
ஆமா.
பெரிய வாரியில கையில் எடுத்தார்.
விளக்குமாறு எடுத்தா
தக்காபுரத்தை சுத்தி இருக்கக்கூடிய நான் தெருவெல்லாம் சுத்தம் பண்ண புறப்பட்டார்.
தெருவ தூக்கலட்சியை விட்டு பையன திருப்பூத்தா அப்படின்னா மேசர் ஆயிட்டா.
என்ன சொல்ற? கீழே இறங்க சொல்லுமா, ரொம்ப உயரம் போய் மேலே ஏறிக்கானே, தப்பி தவறி கீழே விழுந்தா கை கால் முறிஞ்சு போவாது.
எதுக்கு மேசையில ஐயா மேசையில யாரல்லப்பா அந்த பொண்ணு திருமண பருவத்தை அடைந்தாள்.
அடி அது கல்யாண பருவத்தை எடுத்தானா?